வணக்கங்க. என் பேர் செல்வராஜுங்க. நான் கோக்கலை கிராமம், திருச்செங்கோடு வட்டத்திலிருந்து, Namakkal டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு தோட்டம் ஒன்று வாங்கியிருந்தேங்க. அது வாங்கின தோட்டத்தில் ஒரு பயிர் பண்ணலான்ட்டு முடிவு பண்ணியிருந்தேங்க. அப்போதைக்கு என்ன பண்ணோன்னா, எங்களுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. இந்த ஏரியா, எங்கள் ஏரியாவே Namakkal இல் ரொம்ப ட்ரையான ஏரியாங்க. இந்த ஏரியா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப வர வறட்சி உள்ள ஏரியா. அப்புறம் தோட்டத்தை வாங்கிங்க ஃபஸ்ட்டு நான் ஒரு கிணறு வெட்டினேங்க. கிணறு வெட்டிக்கிட்டால் நம்ம ஸ்டோரேஜுக்காகவும் தண்ணி வரும், நம்ம போர்வெல் பண்ணாலும் தண்ணி உள்ளே விட்டு இறச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிணறு ஃபஸ்ட்டு வெட்ட ஆரம்பிச்சுங்க. கிணறு வெட்ட ஆரம்பிச்சாலுமே அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்த்த அளவு கிடைக்கலிங்க. அதனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு தான் நம்ம நம்ம DAMS Agri மூலிமா அவங்க சொட்டு நீர் அமைக்கிறதா விளம்பரம்லாம் இருந்தது. அதை பார்த்துட்டு நான் அவங்க டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணேங்க. அப்புறம் அவங்க வந்து அவங்க மூலிமா வந்து வினோத்துன்ட்டு ஒருத்தர் வந்தாருங்க. அப்புறம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. இவ்வளோ தண்ணி இருந்தால் நீங்கள் இவ்வளோ காடு பயிர் பண்ணலாம், இந்த கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கிட்டே நீங்கள் இவ்வளோ பண்ணலாம், நான் உங்களெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவர் வந்து பார்த்துட்டு வந்தோடனே எங்கள் லேண்டெல்லாம் அளந்து பார்த்தாருங்க. ஃபுல்லாக அஞ்சு ஏக்கரா பக்கம் இருந்ததுங்க. கிணறு வெட்டுறது பார்த்தோம், கிணத்துலேயும் தண்ணி கம்மியாக வந்தது பார்த்துட்டு இந்த தண்ணிக்கு வந்து நம்ம மூலிமா நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி மிச்சப்படும், பூரா காடு நீங்கள் பயிர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. அப்புறமேட்டு அவர் வந்துட்டு எல்லாமே லேண்டை அளந்து பார்த்துட்டுங்க, இந்த இவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ கொட்டேஷன் சொன்னாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சு ஏக்கராக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் சிறு குறு விவசாயிலே வந்துடுறீங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்கள் அதுலேயும் நாங்கள் பெஸ்ட்டாக க்ளைம் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறமேட்டு நாங்கள் எல்லா சில டாக்குமெண்ட்டெல்லாம் பட்டா சிட்டாங்க, எஃப்எம்பி எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு எங்கள் ஃபோட்டோலாம் பண்ணி கொடுத்துட்டு பண்ணி கொடுத்து அவர் டக்குன்னு ஒரு நாலஞ்சு நாள்லேயே எல்லாம் போய் அப்ரூவல் வாங்கிட்டு வந்துட்டாருங்க. அப்ரூவல் வாங்கிட்டு வந்துட்டு உடனே எங்களுக்கு ஒரு பத்து நாளில் வந்துட்டு ஓகே சொன்னதோடனே ஒரு பத்து நாள் வந்துட்டு எங்களுக்கு மெட்டீரியல் இறக்கிட்டாருங்க. எவ்வளோ பைப் இருக்குது, எவ்வளோ கேட் வால் இருக்குது, எவ்வளோ எமிட்டர் பைப் இருக்குது, எவ்வளோ மெயின் ஃபில் ஃபில்ட்ரு இவ்வளோ இவ்வளோ வெஞ்சுரி எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாமே டீட்டெயிலாக கொண்டாந்து நமக்கு வந்து இறக்கிட்டாருங்க. இப்போ இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து பாஞ்சு நாள் நாங்கள் தோட்டத்தில் ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. ஒரு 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 பத்து பாஞ்சு நாளில் வந்துட்டு திரும்ப வந்துட்டு அவங்க ஸ்டாஃப் அனுப்பிவிட்டுங்க. இந்த ட்ரிப்பு போடுறதுக்கான எல்லாமே நாங்கள் எடுத்துருந்தோங்க. மெயின் பைப்பிலேருந்து சப்ளைலேருந்து எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பார்த்து நீட்டாக பண்ணி கொடுத்தாருங்க. இந்த ப்ராசஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்குள்ளாரே முடிச்சு கொடுத்துட்டாருங்க. நாங்கள் ஆரம்பித்ததுலேருந்து ட்ரிப் வந்ததுலேருந்து கொட்டேஷன் வாங்கினது எங்கள் சொன்னதுலேருந்து எல்லாமே ஒன் மந்த்துக்குள்ளார எங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டாருங்க. இப்போ அந்த இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் ஏக்கராவே போகாமல் எல்லாமே நாங்கள் பயிர் பண்ணியிருக்கிறோங்க. எல்லாமே இப்போ கடலை போட்டிருக்கிறோம், எல்லாமே நல்லாவே இருக்குதுங்க. மற்றபடி அவங்க தண்ணி போகிறது எல்லாமே காடு தண்ணி பாய்க்கிறது எல்லாமே எங்களுக்கு வேலையை ரொம்ப ரொம்ப ஈஸியாக போச்சுங்க. கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கிட்டு இதில் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக போச்சுங்க. எல்லாமே எங்களுக்கு எல்லாமே ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இந்த டாம்ஸ் கம்பெனிலேருந்து வந்து பண்ணி கொடுத்தது, அவங்க வந்தது, அவங்க வந்து பேசுனது எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எங்களுக்கும் மற்றபடி வேலையும் ரொம்ப இப்போ ஈஸியாக கம்மியாக போச்சுங்க. அவங்க அமைச்சு கொடுத்த ஃபில்ட்ருங்க, பைப்பு, ஓஸுங்க, எமிட்டர் ஓஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி நல்லா இருந்ததுங்க. எல்லாம் கேட் வால்ஸ்லாம் கூட நல்லா இருந்ததுங்க. தண்ணி சொட்டுறதும் காடு முழுக்க நல்லாவே சொட்டுதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, நல்லா சம தண்ணி சொட்டுதுங்க.